மேசராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் ரொம்ப ஆறுதலான விஷயம், உங்கள் ராசியிலேயே புத பகவானும் சேர்ந்து வருவார். கடந்த காலங்களில் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல இருந்த கிரகங்களில் புதன் கொஞ்சம் மாறி இருக்கார். அப்படி இருக்கிறது ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள்லேருந்து மீள்வதற்கான வாரமாக இனி வரும் காலங்களில் உங்களுக்கு உண்டு. அப்படி பார்க்கிற போது இந்த வாரத்தில் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். பரவாயில்லாமல் இருக்குது. இதுக்கு முன்னாடி வேலையில் நிறைய ஸ்ட்ரகிள், பிரச்சனை, போராட்டங்கள் இருந்த நிலைகள் மாறி இந்த வாரத்தில் வேலைகள் ஓரளவுக்கு பரவாயில்ல. யாரெல்லாம் ஜாப் தேடிட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். யாரெல்லாம் இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கீங்களோ நீங்கள் செலக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இது அத்தனையும் இந்த வாரம் உங்களுக்கு இருக்குது. இந்த வாரத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் எதுலையாவது வசதி இருந்தால் நீங்கள் முதலீடு பண்ணுங்கள். இல்லைன்னா தேவையில்லாத செலவினங்கள், விரயங்கள் ஏதாவது ஃபேஸ் பண்ணுறதுக்கான வாரம் இந்த வாரமும் இருக்குது. இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணீங்க அப்படின்னா அந்த பிஸ்னஸில் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். நார்மலாக நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்களோ அதை மட்டும் பண்ணுங்கள். முதலீட்டால் நமக்கு பெருசாக லாபம் கிடைக்கிற மாதிரி ஒரு தோற்றம் இந்த வாரத்தில் இருக்குது. ஆனால் கைக்கு பணமாகவோ தனமாகவோ பொருளாகவோ வருமா அப்படின்னா இந்த வாரம் அதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவு. அதனால் எந்த நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறதாக இருந்தாலும் சரி, அல்லது பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணுறதாக இருந்தாலும் சரி, அதில் பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறத கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். இது இந்த வாரம் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. இதுவும் இந்த வாரம் இருக்குது. இந்த வாரம் உங்களுடைய கல்வியை பொறுத்த வரைக்கும் எஜுகேஷன் நல்லாயிருக்கும். பொதுவாகவே under education, higher education, both are side ரெண்டு எஜுகேஷனுமே இந்த வாரம் உங்களுக்கு பரவாயில்லன்னு தான் சொல்லணும். ஸோ இந்த வாரத்தில் இது வரைக்கும் திருமணம் நடக்காதவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். பெருசாக நமக்கு திருமணம் நடக்கலைன்னு ஒன்றும் ஒரி பண்ணாதீங்க. அதுக்கான கிரக நிலைகள் இந்த வாரமும் சுமாராக தான் இருந்துகிட்டே இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் பெருசாக ஷேர் மார்க்கெட்டில், ரேஸ் லாட்ரியில், ஆன்லைன் பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதை பார்த்து பண்ணுங்கள். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் கூட நமக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கல, நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. அதனால் இந்த வாரம் பொறுமை. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் விநாயகரையும் ஆஞ்சநேயரையும் வழிபாடு பண்ணுங்கள்.